பிராமணர்கள், சத்திரியர்கள், வைஷ்ணவர்கள், சூத்திரர்கள்னு இருக்கு இல்லையா?
ஆஹா.
அது இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு வாய்ப்பு இருக்கா? அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அது சாத்தியமா?
எல்லா எல்லா கார்பரேட்லயும் இருக்கு, எல்லா எல்லா சுச்சுவேஷன்லயும் அது இருந்துதான் இருக்கு. இப்போ ஒரு கார்பரேட் ஆஃபீஸ் போனோம் அப்படின்னா அங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா அங்க ஆலோசனை பண்ணக்கூடிய திங்கர்ஸ், அதாவது எக்ஸிகியூட்டிவ் கமிட்டின்னு ஒண்ணு இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, பிளான் மட்டும் தான் பண்ணுவாங்க. அடுத்தது அதை வந்து நடைமுறைப்படுத்தக்கூடிய மேனேஜ் பண்ணக்கூடிய சிஇஓஸ் அப்படின்னு இருப்பாங்க. அது கீழே பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட்டிங் அப்படின்னு ஒண்ணு இருப்பாங்க. அது கீழே பார்த்தோம் அப்படின்னா நார்மல் சே நார்மல் ஒர்க்கர் சேல்ஸ் அப்படின்னு இருப்பாங்க. ஸோ இங்க ஃபோர் ஸ்டேஜஸ் நம்ம பார்க்க முடியுது. இப்போ வந்து ஹவுஸ் கீப்பிங் அவங்களா இருக்காங்க, இல்ல செக்யூரிட்டிஸ் இருக்காங்க, அவங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க. சேல்ஸ் மார்க்கெட்டிங்ல இருக்கவங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க, மேனேஜர்ஸ் அவங்க வேலையை பார்ப்பாங்க, அதுக்கு மேல இருக்கக்கூடிய சிஇஓஸ் அவங்க வேலையை பார்ப்பாங்க. ஸோ எல்லா இடத்துலயும் இந்த நான்கு பிரிவுகள் இருந்துட்டு தான் இருக்கு. அதற்கு அன்னைக்கு அப்படி பேர் ஒண்ணு கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு நம்ம வேற பேர்ல அதை கூப்பிட்டு இருக்கோம். அரசியல் கட்சியில நீங்க பாருங்களேன், மேல மேடை பேச்சாளர்கள் இருப்பாங்க, ஆலோசனை பண்ணக்கூடியவங்க இருப்பாங்க. அது கீழே கமிட்டி மெம்பர்ஸ், அதாவது அதை வந்து நிர்வாகிகள் அப்படின்னு இருப்பாங்க. அது கீழே பொருள் பொருள் சே சேர்க்கக்கூடியவங்க, அதாவது பொருளாளர்கள், என்ன சொல்றது, ஆஹ் ஏ பொருள் சேர்க்கக்கூடியவங்க இருப்பாங்க, கலெக்ஷன் பண்ணக்கூடியவங்க இருப்பாங்க. கீழே பார்த்தோம் அப்படின்னா போஸ்டர் ஒட்டுறவங்க, சேர் பெஞ்சு போடுறவங்க எல்லாம் இருப்பாங்க. ஸோ எல்லா இடத்துலயும் எல்லா கட்சியிலும் எல்லாமே இது இருக்கு. ஸோ அப்ப இந்த பிரிவு அப்படிங்கிறத நான் பார்த்துக்கணுமே தவிர இதை வந்து ஜாதியா பார்க்க கூடாது. பிராமண ஜாதி, சத்திரிய ஜாதி அப்படின்னு ஜாதியா நீங்க பார்க்க வேண்டாம். இந்த பிரிவு எல்லா இடத்துலயும் இருந்துட்டு தான் இருக்கு. இன்னைக்கும் ஆபீஸ்லயும் இருக்கு, இன்னைக்கும் ஆஹ் அரசியல் கட்சியிலும் இருக்கு, இன்னைக்கும் எல்லா இடத்துலயும் இந்த பிரிவுகள் இருந்துட்டு தான் இருக்கு. ஸோ நம்ம பிரிவை தான் பார்க்கணுமே தவிர இதை வந்து ஜாதியா பார்க்க கூடாது. கண்டிப்பா நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல இந்த பிரிவு கண்டிப்பா இருக்கும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, திங்க் மட்டும் தான் பண்ணுவாங்க, ஆலோசனை பண்ணுவாங்க, ஐடியாஸ் கொடுப்பாங்க. அடுத்த அடுத்த இருக்கவங்க எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க, அடுத்த லெவல்ல இருக்கவங்க மார்க்கெட்டிங் பண்ணுவாங்க, அடுத்த லெவல்ல இருக்கவங்க டெய்லி ஒர்க் அதை பார்த்துப்பாங்க. ஸோ இது வந்து காமனான விஷயம் தான். இதை நம்ம ஜாதியா பார்க்க வேண்டாம், இதை நம்ம கேட்டகரி அப்படின்னு பார்த்துக்கலாம்.
நன்றி குருஜி.